தமிழர்களின் பொக்கிஷமான குமரிக்கண்டம் குறித்து மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகள் என்ன தெரியுமா? நீரில் மூழ்கிய நகரம் என பலரும் அறிந்த ஒன்று அட்லாண்டிஸ் நகரமாகும். ஆனால் அதேபோல ஆசிய நிலப்பரப்பில் இருந்த குமரிக் கண்டமும் அழிந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பூமியின் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த பகுதியாக விளங்குவது இந்தியாதான். உலகின் தொடக்கமே இங்கிருந்துதான் தொடங்கியது என்றும் இந்த பூமியின் பூர்வ குடிகள் இங்குதான் வாழ்ந்தார்கள் என்றும் வரலாற்று ஆய்வாளர்களால் கூறப்படுகிறது. பூமியில் ஏற்பட்ட மாற்றங்களால் பல கண்டங்கள் அழிந்தது. நீரில் மூழ்கிய நகரம் என பலரும் அறிந்த ஒன்று அட்லாண்டிஸ் நகரமாகும். ஆனால் சிலர் இந்த குமரி கண்டம் வெறும் கற்பனைதான் என்று கூறுகிறார்கள். பூமி எப்போதுமே ஒரே மாதிரியாக இருந்ததில்லை. 1 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியின் மேற்பரப்பு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. நமக்கு நன்கு தெரிந்த நாடுகள் கூட முற்றிலும் வேறுபட்ட இடங்களில் இருந்தன. இன்று நமக்கு தெரிந்த நாடுகளும் கண்டங்களும் இல்லை. பூமியின் இந்த மாற்றத்திற்கான காரணம் டெக்டோனிக் தகடுகள் மற்றும் கான்டினென்டல் சறுக்கல்களின் இயக்கங்களாகும். அவை எரிமலை வெடிப்புகள், பூகம்பங்கள் மற்றும் சுனாமி போன்ற பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்தின. நீரில் மூழ்கிய அட்லாண்டிஸ் மற்றும் துவாரகாவைப் போலவே குமரி கண்டம் என்று அழைக்கப்படும் ஒரு பழங்கால நாகரீகம் கடந்த காலத்தில் இருந்தது என்று நம்பப்படுகிறது. குமரி கண்டம் முதன்முதலில் 15ஆம் நூற்றாண்டின் ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டது. கடல் மட்டம் இப்பொழுது இருப்பதை விட 100 மீட்டர் குறைவாக இருந்தது. மேலும் கடல் மட்டத்தின் உயர்வு குமரி கண்டத்தை கடலால் விழுங்கச் செய்தது. கடலில் மூழ்கிய குமரி கண்டம் 10,000 ஆண்டுகளுக்கும் மேலாக பாண்டிய காலத்தில் இருந்தது. மன்னர்களால் ஆளப்பட்ட ஒரு கண்டம் என்றும் அங்குள்ள தமிழ் மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து புதிய மொழிகள், இனங்கள் மற்றும் நாகரிகங்களை உருவாக்கியதாக தமிழ் தேசியவாதிகள் நம்புகின்றனர். 19 நூற்றாண்டின் ஐரோப்பிய புவியியலாளர் பிலிப் லுட்லி ஸ்க்லேட்டர் லெமூரியா என்ற வார்த்தையை கொண்டு வந்தார். புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி கன்னியாகுமரியில் இருந்து கிட்டத்தட்ட 700 மைல் வரை இருந்த நிலப்பரப்பு இயற்கை பேரழிவுகளால் கடலுக்குள் மூழ்கியது. குமரி கண்டத்தை 49 பிரதேசங்களாக பிரித்து பாண்டியர்கள் ஆட்சி செய்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். குமரி கண்டத்தில்தான் முதன் முதலில் மனிதர்கள் தோன்றியிருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். நம் மூதாதையர் வாழ்ந்ததும் நம் தாய் தமிழ் பிறந்ததும் இங்கேதான். இன்னும் பல வரலாற்று அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளன. நமது அறிவு மற்றும் கலாச்சாரம் நிறைந்த பொக்கிஷம் இந்திய பெருங்கடலில் தூங்கிக் கொண்டிருக்கிறது.